வணக்கம் தம்பி.
ஆனா வணக்கங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
அதாவது இந்த பரிசுத்த வேதாகமத்தை பத்தி தம்பி எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் தம்பி.
சரிங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த மெல்கிசேதேக் அவர் பாத்தீங்கன்னா சேதேக் தம்பி, அவரை பாத்தீங்கன்னா அவர்தான் இயேசு, அவர்தான் மேசியா, அவர்தான் தெய்வம்னு சொல்லி எங்க பார்த்தாலும் சபையில வந்து ஊழியக்காரரை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, மெல்கிசேதேக். ம் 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 சரி சரிங்க சரிங்க,
அதை பத்தி எனக்கு ஒரு விளக்கம், தெளிவான விளக்கம் எனக்கு வேணும் தம்பி.
விளக்கம் வேணுங்க. சரி சரிங்க. அதாவது மெல்கிசேதேக் தான் இயேசு கிறிஸ்துன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க தம்பி.
ஆனா அது உண்மையா அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு நம்ம பாத்துடலாங்க.
உண்மையா? ஆமாங்க தம்பி. ஆமாங்க தம்பி.
அப்புறம் எபிரேயர்ல பவுல் வந்து ஏன் அப்படி பேசினாரு அப்படிங்கறத நம்ம பாத்துடலாங்க.
சரிங்க தம்பி. ஆஹ் ஆமாங்க தம்பி. ஆஹ் பாத்துக்கலாம் தம்பி.
சரிங்க. ஃபர்ஸ்ட் மெல்கிசேதேக்கு யார் அப்படின்ட்டு முதல் முதல்ல வேதம் அறிமுகப்படுத்துது அப்படின்னு பாத்துடலாங்க.
ம் ஆமா தம்பி. ஆமா ஆமா. சரிங்க தம்பி.
சரிங்களா?
ம் ம்
ஆதியாகமம் பதினாலாவது அதிகாரத்துலங்க முதல் முதல்ல மெல்கிசேதேக் அப்படிங்கிறவரை பத்தி சொ சொல்லப்பட்டிருக்கிறதுங்க.
சரிங்க தம்பி. ஆ ம் பதினாலுங்க தம்பி.
ஆமாங்க, பதினாலு.
சரிங்க தம்பி.
சரிங்களா?
ம் ம் ஆ ஆ ம் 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 சரிங்க.
இப்போ நான் வாசிக்கிற கவனமா கேளுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அதே பைபிள்ல சொல்லுதுங்க, பதினாலாம் வருஷத்துல போர் நடக்குது.
போர் நடக்குதுங்க.
சரிங்களா? இந்த அஞ்சு முதல் அஞ்சு ராஜாக்களுக்கும் அவங்கள சே சேவிச்ச ஒரு நாலு ராஜாக்களும் போர் தொடுக்கிறாங்க.
ஓ சரிங்க சரிங்க. அஞ்சு ராஜாக்களுங்க, நாலு ராஜாக்கள் போர் தொடக்கிறாங்க.
ஆமாங்க, பதினாலாவது வருஷத்துல போர் தொடுக்கு.
சரிங்க. பதினாலு வருஷத்துல போர் தொடக்கிறாங்க.
ஆமாங்க.
ஆ ம்
அப்ப பாத்தீங்கன்னா அவங்க போர் நடைபெற ஏரியாக்கள்ல தான் ஆபிரகாமும் குடியிருக்கிறாருங்க.
ஆ ஓ அந்த போர் நடக்கிற இடத்துல ஆபிரகாமும் குடியிருக்கா அப்படிங்க.
ஆமாங்க.
ஆ சரிங்க.
அவரோட லோத்துவும் இருக்கிறார்.
ஆ ரோத்தும் இருக்கிற அப்படிங்க.
சரிங்களா?
ஆ
சரி. அப்ப இப்படி இருக்கிறப்ப போரெல்லாம் முத்தி போகுதுங்க.
ஆ ஓ போரெல்லாம் முத்தி போகுதுங்க.
ஆமாங்க, சண்டை பலமாயிருச்சு.
சரிங்க. ஓ சரிங்க சரிங்க. ஆ ஆ ஆ
அதுக்கு பின்னாடி என்ன நடக்குது அப்படின்னாங்க, இந்த ராஜாக்களெல்லாம் போர் செஞ்சு எல்லா காரியங்களும் செய்யறப்ப
ம் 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 ம்
அந்த லோத்துனுடைய எல்லா பொண்ணும் பொருளையும் எடுத்துட்டு போயிடுறாங்க.
ஆ ஓ சரி சரி சரிங்க.
ஆமாங்க, சரிங்களா?
ஆ ஆ
அப்போ அவங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு போறப்பங்க, நான் கொஞ்சம் சீக்கிரமா பேசி முடிக்கிறேங்க.
ம் ம் ஆ ஆ
எடுத்துட்டு போயிடுறாங்க. இவ எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு பின்னாடி ஆபிரகாம் சும்மா இருக்க முடியுங்களா?
ஆ சும்மா இருக்க முடியாதுங்க.
ஆபிரகாம் என்ன செய்யறாருங்க, தன்னோடு இருந்த எல்லா வாலிபர்களையும் கூட்டிட்டு பின்னாடியே போயிட்டுங்க துரத்தி அடிச்சு அந்த பொருளை எல்லாம் வாங்கிட்டு வர்றாரு.
ஆ சரிங்க சரிங்க. ஆ ஆ ஆ வாங்கிட்டு வந்துட்டாருங்க.
ஆமா.
ஆ சரிங்க.
இதைய என்ன செய்யறாங்கன்னா ரெண்டு ராஜாக்கள் கேள்விப்படுறாங்க.
ம் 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 ம்
ஒண்ணு, ஒரு ராஜா வந்து பாத்தீங்கன்னா சோதோமின் ராஜா.
சோதோமின் ராஜா.
ஆமாங்க. இந்த லோத்து வந்து சோதோம்ல தான் குடியிருந்தார்.
ஆ ஆ குடியிருந்திருக்கா அப்படி.
ஆமாங்க.
ஆ சரிங்க.
அப்ப சோதோமின் ராஜா போயிட்டு என்ன செய்யறாருங்க, சாவே பள்ளத்தாக்கு மட்டும் போறாரு.
ம் ம் ஆ ஆ ஆ ம் ம் ம்
போய் எதிர்கொண்டு போய், வாங்க அத்தனை ராஜாக்களையும் நீங்க ஜெயிச்சிட்டீங்க, ஆஹ் கடவுள் உங்களோடு இருக்கட்டுன்னு சொல்லிட்டு சோதோமின் ராஜாவும் போறாரு.
ம் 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 சரிங்க சரிங்க.
அந்த ராஜாவோட யாரு போறாரு அப்படின்னாங்க, ஆஹ் மெல்கிசேதேக் போறாருங்க.
ஆ ஆ
நம்ம இயேசு கிறிஸ்துன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அவரும் போறாரு.
ம் ம் ஆமா ஆமா ஆமா. அவரும் கூட போறாருங்க.
ஆமா, அவரு அவர் ராஜா, அவரும் போறாரு.
ஆ ஆ ஆ ஆ
அவர் எந்த ஏரியாவை ராஜ்ய ராஜ ராஜ்யம் பண்ணாருன்னாங்க, சாலேம் அப்படிங்கிறார்.
ஆ சாலிம். ஆ சரி.
ஆமா, இந்த சாலேம்ங்கிற ஊர் பாத்தீங்கன்னா சிதேக்கியா அங்கிற ஏரியா பக்கம் இருக்குங்க.
ஆ ஆ சரிங்க சரிங்க. ஆ சரிங்க.
சரிங்களா? இப்ப பார்த்துட்டு இருக்கிறார்.
ஓகே ஓகேங்க.
இப்போ இந்த மெல்கிசேதேக் வந்து அந்த ஏரியாவுல எத்தனை வருஷமா ஆட்சி பண்ணியிருப்பாருங்க?
ஆ ஆ ஆ அது ஆமா, யாருக்குமே தெரியாதுங்க அது.
தெரியாது, தெரியாதுங்க.
ஆமாங்க.
சரிங்களா?
ஆ ஆ
அப்ப மெல்கிசேதேக்கு வந்து
ம்
இருக்கிறார்.
ஆமா இருக்கிறாருங்க.
அப்ப இருந்தாருன்னா இவருதான் இயேசு கிறிஸ்துவா பிறந்தாரா, மறுபிறப்பு பெருத்தாரா
ஆ பிறந்தாரா, வந்தாரா? ஆ
அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம்னா இல்ல.
இல்ல. ஆமா சரிங்க.
சரிங்களா? மெல்கிசேதேக்கு வந்து ஆஹ் ம மறுபிறப்பாகி ஆவியாகி இயேசு கிறிஸ்துவா வந்துட்டாரு.
மறுவிருப்பாகி ஆவியாகி இயேசுக்கு வந்துட்டாரா?
மெல்கிசேதேக்கு தான் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்றது தப்பு.
இயேசு கிறிஸ்தா? தப்புங்க.
ஆமா, ஏன்னா மெல்கிசேதேக் அப்படிங்கிறவரு ராஜா, ரெண்டாவது கடவுளுக்கு ஆசாரியனா இருந்திருக்கிறாருங்க.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆசாரியே இருந்திருக்கா அப்படிங்க. ஆ சரிங்க.
சரிங்களா?
ஆ
இவங்க ப- பத்து வருஷமா சேவிச்சிருக்கிறாங்க. அப்பவும் மெல்கிசேதேக் அங்கேதான் இருந்திருக்கிறாரு.
ஆமா, அங்கதான் இருந்திருக்கிறா அப்படிங்க. ஆபிரகாம் கூட தான் இருந்திருக்கிறா அப்படி.
ஆமாங்க.
ஆ
பதி பதினாலு வருஷமா பதினாலாவது வருஷம் போர் தொடுக்கிறாங்க. அப்பவும் மெல்கிசேதேக் இருந்திருக்கிறாரு.
மெல்கிசேதேக் இருந்திருக்கா அப்படி. ஆ
அப்பனா எப்ப வந்து இவர் வந்து மறுபிறப்பு அடைஞ்சு எப்ப இயேசு கிறிஸ்துவ மாறினாரு?
ஆ மாறினாரு இல்ல.
இல்ல. சரிங்களா? இதுக்கு விளக்கு எப்படி சொல்றாருங்கன்னா பவுலு பவுல் நம்ம வந்துடலாங்க.
சரிங்க சரிங்க. ஆ எபிரேயர் ஏழாம் அதிகாரம்.
ஆஹ் எபிரேயர்ல நம்ம வந்து பார்க்கலாங்க.
ஆ சரிங்க.
எபிரேயர்ல
ஏழாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம்.
ஆமாங்க. இப்ப இதுதான் எல்லாருமே மெல்கிசேதேக் யாரு, மெல்கிசேதேக் இயேசு கிறிஸ்து அப்படின்னு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்க. யாரு? இயேசு கிறிஸ்து. அவர் புதிய ஏற்பாட்டுல சொன்ன மாதிரி எல்லாருமே அவர் தான் இயேசு கிறிஸ்துன்னு சொல்றாங்களே.
ஆமாங்க, அது தப்பு.
ஆ தப்புங்க. ஆ ஆ பாரு பாரு.
என்ன சொல்றாருங்கன்னா
ஆ
மூணாவது வசனம்,
ஆ சரிங்க.
இவன் தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவன், இவன் நாட்களில் துவக்கமும் ஜீவனின் முடிவுமுடையவனாயிராமல் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவனாய் என்றென்றைக்கும் ஆசாரியனாக நிலைத்திருக்கிறான்.
ஆ ஆ ம் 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 சரிங்க. ம் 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 ஒப்பாய் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறான்.
சரிங்களா?
சரிங்க.
இவர் வந்து தேவ, அதாவது இயேசு கிறிஸ்து அல்லங்க.
குமாரன் இல்ல. ஆ ஆ
சரிங்களா? இவர் இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பானவராய் இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பானவர் இருக்குன்னு தான் பைபிள் சொல்லியிருக்குதுங்க.
ஆமாங்க, இவர் சொல்லி இருக்கிறார்.
ஆ பவுல் வந்து சொல்லியிருக்கிறாரு.
இவர் எப்படி இருக்கிறாருங்க?
சரிங்க.
இப்ப இயேசு கிறிஸ்துக்கு பாத்தீங்கன்னா தேவனுடைய குமாரன் சொல்றார்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமாங்க.
சரிங்களா? ஆனா இவருக்கு இவர் வந்து இயேசு கிறிஸ்து அல்ல, இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பானவர் இருக்கிறாரு.
ஆ அல்ல, இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பானவர் இருக்கிறதா பவுல் விவரமா சொல்லிக்கிறாருங்க.
ஆஹ் சொல்லியிருக்கிறாருங்களா?
சரிங்க.
அப்புறம் இங்க ஆபிரகாம் வந்து என்ன செய்யறாருங்க?
ஆ ம் ம்
போர்ல ஜெயிச்சுட்டு வர்றாரு.
ஆமாங்க.
இந்த மெல்கிசேதேக்கு போயிட்டு என்ன செய்யறாருங்க?
ஆ ஆ ஆ ம்.
ஆபிரகாம் கிட்ட தசம பாகம் வாங்குறாரு சொல்லி இருக்குதுங்க.
தசம்பா வாங்கினா புதிய ஏற்பாட்டை சொல்லி இருக்குதுங்க. ஆமாங்க.
சரிங்களா?
ஆ ஆ தசம்பா கொள்ளையடிச்சு பொருள் தான் ஆபிரகாம் போய் தசம்பாம கொடுக்குற அப்படி.
ஆபிரகாம் கொள்ளையடிச்ச பொருள்ல தசம பாகம் கொடுக்குறாரு கொடுக்குறாருங்க.
ஆமாங்க.
சரிங்களா?
ஆ
அப்ப இவர் எப்படி வாங்கலாம் அப்படின்னா, இவரு பாத்தீங்கன்னா ராஜாவாவும் இருக்கிறாரு, சேதேக் வந்து ராஜாவாவும் இருக்கிறாருங்க.
ஆ ம் மெல்கி சேதாக்கமும் இருக்கிறாரு, மெல்கிசேதேக்கும் இருக்கிற அப்படிங்க.
இல்ல இல்லைங்க, மெல்கிசேதேக் வந்து ராஜாவாவும் இருக்கிறாரு, ஆசாரியனாகவும் இருக்கிறாரு.
ஆ ஆ ஆசாரி இருக்கிறாரு,
அதனால ஆபிரகாம் கொடுத்ததுமே கடவுளோட ஊழியத்துக்காக அந்த பொருளை வாங்கிக்கிறார்.
ஆசாரி தான் கொடுத்துருக்கிற அப்படி. ஆமா, ஆசாரின்னு ஊழியக்காரன் குறிக்கிறீங்க.
ஆமா, சரி.
ஆ சரிங்க சரிங்க.
இப்போ இப்போ வாங்கிட்டாருங்களா?
ம் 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 சரிங்க சரிங்க.
சரிங்களா? தசம பாகத்தை வாங்கிட்டார். இப்போ இப்ப என்ன நடக்குது அப்படின்னாங்க, பவுல் ஒரு வசனத்தை ஞாபகப்படுத்துறார்.
ஆ ம் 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 ஓ, பவுல் வசனத்தை பாபா ஞாபகப்படுத்துறாரு.
ஆமாங்க, இயேசு கிறிஸ்து யார்?
ஆ இயேசு கிறிஸ்து யார்? ஆ சரி, வந்து
ஆமாங்க, எப்படி அவர் வந்து ராஜாவாகவும் இருக்கிறாரு, ஆசாரியனாகவும் இருக்கிறாரு அப்படிங்கிறத இல்ல இல்லைங்க அப்படின்ட்டு பவுல் என்ன செய்யறாருங்கன்னா விளக்க முற்படுறாரு.
இருக்கிறாரு இருக்கிறாரு நீதியின் ராஜாவும் இருக்கிறார் அப்படி. சரிங்க. ஓ, விளக்கம் உட்படுறாருங்க. ஆ சரிங்க சரிங்க.
ஆஹ் சரிங்களா? இப்போ நீங்க ஒரு சங்கீதம் அந்த வ வசனத்தை வாசிங்க, நீங்க எடுத்த ஆ
ஆ சங்கீதம் நூத்தி பத்து நாலுங்க. அதை எடுத்து நீங்க நீங்களே வாசிங்க. சங்கீதம் நூத்தி பத்து நாலுங்க.
சரி, சங்கீதம் நூத்தி பத்து அதை படிச்சுட்டு தான்.
நூத்தி பத்து நாலுல பாருங்களேன், அந்த வசனத்துன்னு சொல்லிட்டு பாருங்க நீங்களே.
ஆமாங்க, அந்த வசனத்தை நம்ம எடுத்து வாசிக்கிறப்பங்க பவுல் வந்து இந்த வசனத்தை தான் ஆமாங்க மேற்கோ மேற்கோள் காட்டுறார்.
வாசிங்க வாசிங்க பார்க்கலாம். ம் நீங்க வாசினத்தை கரெக்டா உங்க எனக்கு சொல்லுவீங்க. வாசிங்க.
இயேசு கிறிஸ்து, ஆமாங்க, இயேசு கிறிஸ்து எப்படி ராஜாவா இருக்கிறாரு?
ஆஹ் நூத்தி பத்து நாலு, சங்கீதம் நூத்தி பத்து நாலுங்க. ஆஹ் ஆஹ் இருக்கிற மேற்கொண்டு சங்கீதம் நூத்தி பத்து நாலுல சொல்.
இல்லைங்க, சொல்றது கேளுங்க. எப்படி ராஜாவா இருக்கிறாரு, எப்படி ஆசாரண்ய ஆனாரு, ஆமாங்க, அவரை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வசனம் எது எது அப்படின்னு கேட்டுட்டு எந்த வார்த்தைன்னா அவரு என்ன சொல்றாருங்க, சங்கீதம் நூத்தி பத்து நாலு பாருங்க.
சரிங்க. ஆசாரி ஆனாரு. ஆஹ் தீர்க்கதரிசன வார்த்தை இதுன்னு சொல்ற அப்படி. ஆஹ் ம் சொல்றேன். நூத்தி பத்து நாலுங்க. ம் ம் ஆ
நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின் படியே என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறீர் என்று கர்த்தர் ஆணையிட்டார்.
சரிங்க. என்று கர்த்தர் ஆணையிட்டார்.
கவனமா கேளுங்க, சரிங்களா?
சரிங்க. ஆ
நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறீர் என்று கர்த்தர் ஆணையிட்டார்.
கர்த்தர் ஆணையிட்டார்.
ம் ஆணையிட்ட கர்த்தர் எப்படி இருக்கிறாராமாங்க?
ஆ ஆ அதைத்தான் எபிரேயர் ஏழு இருபதும் சொல்லப்பட்டிருக்குங்க.
மனம் மாறாமல் இருக்கிறாராம். ஆமா, இங்க இங்க வந்துங்க யாருக்கு ஆணை கொடுக்கிறாரு?
ஆ ஆ ஆ ஆ ம் சரிங்க சரிங்க.
இயேசு கிறிஸ்துவை பத்தி தீர்க்க தரிசனம் சொல்றாரு.
ஓ ஆ
சரிங்களா? யார் மூலியமா? தன்னுடைய தாவீது மூலியமா.
ம் ஆ ம் சரி சரி சரிங்க.
யார் சொல்றாரு? பிதாவாகிய தேவன் தான் சொல்றாருங்க. சரிங்களா?
ஆ ஆ ஆ தேவன் தான் குறிக்குதுங்க.
இங்க கர்த்தர் அப்படின்னா பிதாவாகிய தேவனத்தை குறிக்குங்கள் ஒழிய இயேசு கிறிஸ்துவை குறிக்காது.
ஆ ஆ குறிக்காது.
ஏன்னா ஆமாங்க, இங்க இயேசு கிறிஸ்துவுக்கே இயேசு கிறிஸ்து வாக்குத்தத்தம் சொல்லல.
கர்த்தர்னா பிதாவை தான் குறிக்குதுங்க. ஆ சொல்லல.
சரிங்களா?
ம் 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 சரிங்க.
கர்த்தராகிய தேவன், பிதாவாகிய தேவன் என்ன செய்யறாருங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை குறித்து தன் தாசனாகிய தாவீது மூலியமா ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்றாரு.
ஆ சரிங்க. ஓ, தாவீது மூலியமா தீர்க்கதரிசனம் சொல்ற அப்படிங்க.
ஆமா ஆமா, சரிங்களா?
சரிங்க சரிங்க.
சரி, இப்படி இருக்கிறப்ப எபிரேயர் ஏழாவது அதிகாரத்துல இதைத்தான் சொல்றாருங்க.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க. ஓ சரி சரி. எபிரேயர் ஏழாவது இந்த வசனத்தை இதை பத்தி சொல்றாங்க.
ஆஹ் பவுல் வந்து இந்த வசனத்தை தான் மேற்கோள் காட்டி இயேசு கிறிஸ்து வந்து ராஜாவாகவும் ஆசாரியனாகவும் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு.
ஆ சரிங்க. ஆ ம். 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 ஆ. சரி சரி.
ஒன்பதாவது அதிகாரத்துல பதினஞ்சாவது வசனத்தை நான் வாசிக்கிறேங்க.
சரி. ஆ. ஆ.
ஆகையால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்திலே நடந்த அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணமடைந்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறார்.
ம். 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 ம்.
சரிங்களா?
சரி சரி.
இப்போ இவர் என்ன சொல்றாருங்கன்னா, இது வந்து புதிய உடன்படிக்கை அப்படிங்கிறாரு.
ம். ஆ. ஆ.
இயேசு கிறிஸ்து ஆசாரியர் ஆகிறது ஒரு புதிய உடன்படிக்கை.
புதிய உடன்படிக்கை ஆசாரி ஆகிறது புதிய உடன்படிக்கை.
ஆமாங்க, சரிங்களா?
ஆ. சரி சரி.
அப்ப இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி யார் ஆசாரியர்களா இருந்தாங்க அப்படின்னா லேவி கோத்திரத்தார்.
ஆ. லேவி கோத்திரம். ம்.
ஆமாங்க, லேவி கோத்திரத்தார் தான் ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாரு.
சரிங்க. ஆ. ஆசாரியா இருந்தாங்க.
ஆமாங்க, லேவி கோத்திரத்துக்கு முன்னாடி யாரு ஆசாரியர்களா வேலை செஞ்சாங்கன்னா, இல்ல இல்லைங்க, இஸ்ரவேல் கோத்திரம் பன்னெண்டு.
ம். மெல்கி. ஆ. பன்னெண்டுங்க.
அந்த பன்னெண்டு கோத்திரத்திலையும் முதல் கர்ப்பம் திறந்து பிறக்கிற முதல் பிள்ளைகள் எல்லாம் ஆசாரியர்களை வேலை செஞ்சாங்க.
ம். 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 ஆசாரியா. ஆமா, அதான் சொல்லிக்கிறாருங்க.
சரிங்களா?
முதல் குழந்தை எது பிறந்தாலும் வசனம் வசனம் இருக்குங்க.
ஆமா.
ஆ, சரிங்க.
சரி, இந்த முதல் பிள்ளைகளுக்கு முன்னாடி யாரு அந்த ஆசாரிய ஊழியத்தை செஞ்சாங்கன்னா, யாரு செஞ்சாங்கிறது இப்ப கேள்வியே.
ஆ. ஆமாங்க, யார் செஞ்சான்னு கேள்விங்க.
சரிங்களா?
ஆ, சரி சரி.
யாரு செஞ்சாங்க அப்படின்னா நம்ம பைபிள் பிரகாரம் மெல்கிசேதேக் செஞ்சார்.
ஆ. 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 ஓ, மெல்கிசேதேக் வந்து அப்ப வந்து ஊழியம் செஞ்சிருக்கிறாரு.
ஆமா, சரிங்களா?
ஆ. ஓ, சரி சரி சரி.
மெல்கிசேதேக் செஞ்சார்.
ஆ.
சரிங்களா?
ம்.
அப்போ இவரு தான் மெல்கிசேதேக்.
ம்.
ஆனா எபிரேயர் புஸ்தகத்துல அவர் என்ன சொல்றாருங்கன்னா, இவன் தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவன்.
ம். ம். ஆ. ஆ. வம்ச வரல இல்லைன்னு சொல்லியிருக்குதுங்க. ஆமாங்க.
சரிங்களா?
ஆ.
இவன் நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவு முடியவனாயிராமல் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவராய் என்றென்றைக்கும் ஆசாரியனாக நிலைத்திருக்கிறான்.
ம். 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 ஆமாங்க.
சரிங்களா?
சரிங்க.
எது முட்டு நிலைத்திருக்கிறாருன்னா, இந்த இஸ்ரவேல் புத்திரர் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க ஆசாரிய ஊழியத்துக்கு எப்ப வந்தாங்களோ அது முடிய என்ன செய்யறாங்கன்னா, இவங்க தான் வந்து ஆசாரி மெல்கிசேதேக்கின் முறைமை, மெல்கிசேதேக் அந்த ஆஹ் அவரு தான் என்ன செய்யறாருங்கன்னா ஆசாரிய ஊழியத்தை செஞ்சுட்டு இருக்கிறாரு.
ஆ. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஓ, சரிங்க சரிங்க. அது முடிய ஆ. ஆசாரியார் ஆசாரி உறுதி செஞ்சிருக்கிறாருங்க.
ஆமா, சரிங்களா?
சரி சரிங்க. ஆ.
இப்போ அதுக்கு அடுத்தது இஸ்ரவேல் புத்திரர் அந்த முதல் கர்ப்பம் திறந்து பிறக்கிற பிள்ளைகளை வர்றாங்க.
ஆ. ம். ஆ, கர்ப்பம் தரித்து. ஆமாங்க ஆமாங்க.
அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா லேவி கோத்திரம் வர்றாங்க.
ஆ. லேவி கோத்திரம் வருதுங்க.
இவங்களும் வந்து கடவுளுக்கு தே- காரியங்கள் சரியா செய்யாதபடிக்கு புதிய உடன்படிக்கை நிமித்தமா இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாருங்கன்னா ஊழியக்காரர் ஆகிறார்.
செய்யாத மொத்தமாய். ஆ. ஆ. சரி. ஊழிக்காரர் ஆகிறாருங்க.
ஆமாங்க, ஆசாரியரா ஆகிறாரு, நமக்காக பரிந்து பேசுகிறவர் ஆகிறாரு ஆனா சொல்றாரு.
சரிங்க சரிங்க. பரிந்து பேசுற ஆகிறாருங்க. ரத்தம் சிந்தினார் நமக்காக.
இது ஆமாங்க, இப்-, இப்படி இருக்குங்க.
சரிங்க.
இப்போ, இப்போ ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை மாத்தி பார்த்துடலாங்க.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
மெல் அப்ப எபிரேயர்ல பவுல் ஒரு காரியத்தை நல்லா விளங்கிட்டு ஒரு காரியத்தை சொல்றாருங்க.
ஆ ஆமாங்க சொல்றாரு. ஆமாங்க.
சரிங்களா?
ம் ம்.
மெல்கிசேதேக்குக்கு என்ன இல்லையாமாங்க?
வம்சம் இல்ல, இல்ல தாய் தகப்பன் இல்ல, தெரியாது அப்படிங்கிற அப்படிங்க.
வம்ச வரலாறு இல்ல, தாய் தகப்பன் இன்னாருன்ட்டு இன்னாருன்ட்டு தெரியாது. சரிங்களா? அது ரெண்டாவது என்ன சொல்றாருங்கன்னா, அவரு வந்து சாவில்ல, பிறப்பும் இல்ல.
ஆ ம். சாவு இல்ல, பிறப்பும் இல்ல,
அவர் யாருக்கு ஒப்பா இருக்கிறாருன்னா ஆஹ் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பா இருக்கிறார்.
Jesus வுக்கு ஒப்பா இருக்கிறார். ஒப்பா இருக்கிறார்.
ஆமாங்க.
சரிங்க.
இப்போ இயேசு கிறிஸ்து பாத்தீங்கன்னா தேவனுடைய குமாரன்.
ஆ தேவனுடைய குமாரனுங்க.
ஆமாங்க.
ஆமாங்க.
அவருக்கு இறப்பு இல்லை.
இறப்பும் இல்ல அவருக்கு.
ஆமாங்க. சரிங்க.
இன்னைக்கு ஆ சரி.
சரி, அது அது மட்டும் பாத்துக்கலாம். இறப்பும் இல்லை. இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆமா, ரெண்டு விஷயம் மட்டும்.
சரிங்க.
சரிங்க.
அதே போலதான் அந்த மெல்கிசேதேக்குக்குமே யார் இல்லைங்க, தாய் தகப்பன் இல்லை, இறப்பு இல்லை அப்படின்ட்டு அப்படின்ட்டு யார் சொல்றாருங்க?
ஆ ஆ. தாய் தகப்பன் இல்ல, இறப்பு இல்ல, இயேசு கிறிஸ்து சொல்ற அப்படிங்க.
இல்ல இல்ல, எபிரேயர்ல பவுல் சொல்றாரு.
எபிரேயர்ல பவுல் சொல்ற அப்படி.
நீங்க பொறுமையா கேளுங்க.
ஆ ஆ சரி, ஓகேங்க.
சரிங்களா? அப்ப சொல்றாரு.
ம் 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 ம்.
ஏன் இதை சொல்றாரு அப்படி என்னங்க, அந்த நாட்களில் மெல்கிசேதேக்கு இப்படிப்பட்ட ஒரு தன்மை உள்ளவரா இருக்கிறார்.
சரிங்க. ஆ ஓ, தன்மை உள்ளவரா இருக்கிறாருங்க.
ஆமாங்க.
ஆ
அப்ப இப்படிப்பட்ட ஒரு தன்மை யாருக்கு இருக்குன்னாங்க, அந்த தேவனுடைய சமூகத்துல நிற்கிற தகுதி யாருக்கு இருக்கு அப்படின்னா தேவ புத்திரர்களுக்கு தான் இருக்கு.
சரிங்க. ஆ மெல்கியா தேவ புத்தருக்கு தான் இருக்குதுங்க.
ஆமாங்க,
தேவனுடைய சமூகத்தில் நிக்கிறதுக்கு தேவ புத்தருக்கு தான் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாங்க.
சரி சரி.
ஏன்னா யோபு புஸ்தகத்தை நீங்க வாசிக்கிறப்பங்க பாருங்க, ஒன்னாவது அதிகாரம்
ஆ ஆ சரி சரிங்க. ம். ஆ சரிங்க. ஆ ஆ ஆ ஆ சரி சரிங்க.
ஒரு நாள் ஒன்னாவது அதிகாரத்துல ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேங்க. ஒரு நாள் தேவ புத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்ற போது சாத்தானும் அவர்கள் நடுவில வந்து நின்றான்.
ஆ ஆ ஆ ஆ ம். ஆ சரிங்க. ஆ ஆ ம்.
இது ஒரு வசனம் ஆச்சுங்களா? அதே சமயத்துல இன்னொரு வசனத்தையும் வாசிக்கிறேங்க.
ஆ ஆ ம்.
என்னங்கன்னா ரெண்டாவது அதிகாரம் யோபு ரெண்டாவது அதிகாரம் முதலாவது வசனம்.
ம். சரி சரிங்க.
பின்னொரு நாளிலே தேவ புத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்ற போது சாத்தானும் அவர்கள் நடுவிலே கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றான் அப்படின்னு இருக்கு.
ஆ ஆ ம். ம் ம் ம். ம். சரிங்க. ஆ கர்த்தருடைய ஸ்தானத்தில் நின்றான் இருக்குதுங்க.
ஆமா.
ஆ ஆ
அப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆசாரியர்களை ஏற்படுத்துறதுக்கு முன்னாடி யார் ஆசாரிய பணியை தேவனுக்கு செய்தாங்க அப்படின்னா தேவ புத்திரர்கள் தான் செஞ்சாங்க.
ம். ஆ சரிங்க. ஓ, தேவ புத்தரை தான் செஞ்சிருக்கிற அப்படிங்க.
ஆமாங்க, சரிங்களா?
ம். சரி சரிங்க.
ஏன்னா தேவனுடைய சமூகத்தில் யார் நிக்கிறாங்க? தேவனுடைய புத்திரர் புத்திரர்கள் தான் நிக்கிறாங்க.
தேவனுடைய புத்தர்கள். சரிங்க. ஆ சரிங்க.
சரிங்களா?
ஆ
இந்த புத்திரர்கள் தான் ஆசாரிய பணி செய்யறாங்க.
ஆ ஆ
இந்த புத்திரர்களில் ஒருவர் தான் மெல்கிசேதேக்.
மெல்கிசேதேக். ஆ சரிங்க.
சரிங்களா?
ஆ சரிங்க.
இந்த புத்திரர்கள் ஒருத்தர் தான் மெல்கிசேதேக்.
மெல்கிசேதேக். ஆ சரிங்க சரிங்க.
சரிங்களா? ஏன் அப்படி உறுதியா சொல்ல முடியுது அப்படின்னா அதை பவுல் நல்லா புரிஞ்சு வச்சு சொல்லி இருக்கிறாருங்க.
ஆ ஆ ஆமா ஆமாங்க ஆமா. ஆ
மெல்கிசேதேக் வந்து ஒரு தேவனுடைய புத்திரர்.
ஆ புத்திரன்.
ஆமா, ஆதியாகமத்துல நம்ம வாசிக்கிறப்ப இன்னொரு வசனத்தையும் கூட ஆஹ் ஆமாங்க வாசிக்கலாம்.
ஆ ஆ அதை சொல்லிட்டு அது விவரமா தெரி தெரிஞ்சுக்கலாங்க. அதுவும் சொல்லிடுங்களா கொஞ்சம். ம்.
ஆமாங்க, நான் வந்து வாசிக்கிற கேளுங்க.
ஆ சொல்லுங்க.
ஆதியாகமம்
ம்.
சரிங்களா? ஆறாவது அதிகாரத்துல ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்துலங்க, மனுஷர் பூமியின் மேல் பெருக துவங்கி அவர்களுக்கு குமாரத்திகள் பிறந்த போது தேவகுமாரர் மனுஷ குமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள் அப்படின்னு இருக்குங்க.
ஆ சரிங்க. ஆ. ம். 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 ம்.
சரிங்களா?
சரி சரிங்க.
ஆமாங்க. மனுஷ குமார குமாரர்கள் பெருக துவங்குற போது தேவகுமாரர்களை தேவன் என்ன செஞ்சாருங்கன்னா உண்டாக்கினார்.
ஆ. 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 உண்டாக்கினாருங்க.
ஆமாங்க.
ஆமா.
மனுஷனை வந்து மண்ணினால உருவாக்குறது போல, ஆமா, ஆதாம் ஆத ஆதாம் ஏவாள் உண்டாக்குறது போலங்க.
களிமண்ணா உருவாக்கலாம், ஆதாம உண்டாக்குற அப்படியே அப்புறம் வியாபாரம் வந்தா அப்படியே விழாம அது. ஆமாங்க ஆமாங்க. ஆ, ஆ.
ஆதியாகமத்துல அவர் என்ன செய்யறாருங்கன்னா இந்த மனுஷர்களுக்கு ஒத்தாசையாக, இந்த மனுஷர்களை பாதுகாக்கிறதுக்காக, ஆமாங்க, தேவ குமாரர்களை ஆண்டவர் உண்டாக்கினார்.
சரிங்க. ஆ. சரிங்க. பாதுகாப்பதற்காக ஆ. உண்டாக்கினாருங்க. ஓ சரி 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 சரி.
சரிங்களா?
ஆ ஆ.
இயேசு கிறிஸ்து மாத்திரமே குமாரன் அல்லங்க.
ஆ.
இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி குமாரர்கள் இருந்தாங்க.
இருந்தாங்க.
ஆமாங்க.
சரி சரி சரிங்க. ஆ ஆ.
சரிங்களா? ஏ ஆதியாகமத்திலும் தேவகுமாரர்கள் இருந்தாங்க.
இருந்தாங்க.
யோபனுடைய நாட்களிலும் தேவகுமாரர்கள் இருந்தாங்க.
குமாரன் இருந்தாங்க. அப்போ தாவீதோட காலத்திலும் அவளை.
அப்ப பாருங்க, இல்ல இல்லைங்க, மெல்கிசேதேக்கு அந்த தேவகுமாரர்கள் ஒருத்தர்.
சரிங்க. ஒருத்தர். ஓ சரி சரி.
சரிங்களா? எது முடிய இவங்க ஊழியம் பண்ணுனாங்க அப்படியா?
யோபு முடியில ஊழியம் பண்ணிக்கிறாங்க.
இல்ல இல்லைங்க.
ஆ.
எது முடி ஊழியம் பண்ணுனாங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களை தனக்கன்னு ஆசாரிய ஊழியத்தை செய்யும்படிக்கு தெரிந்து கொள்ளும் முடிய இவர்கள் தான் தேவனுக்கு தேவ சந்நிதியில நின்று பரிந்து பேசுறதுங்க, ஒரு காரியங்களை செய்யறது.
ஆ. சரிங்க. ஆ. ஓ சரி. ஓ சரி சரிங்க. ஆ. சரி சரிங்க. ஆ.
சரிங்களா?
ஆ ஆ.
மக்களுக்காக பரிந்து பேசுகிற காரியங்கள் எல்லாம் இவங்க தான் செஞ்சாங்க.
ம் ம். சரி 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 சரிங்க.
சரிங்களா?
ஆ ஆ.
அதுக்கு பின்னாடி என்ன நடந்ததுங்கன்னா ஊழியக்காரர்களை தெரிஞ்சுக்கிறாரு.
சரிங்க சரிங்க. ம். ம் ம்.
இவங்களும் ஆகாது போனதுக்கு பின்னாடி அந்த ஆதி காலத்துல தேவகுமாரனாகிய மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியே இந்த காலத்துல வெளிப்பட்ட இயேசு கிறிஸ்து தான் என்ன செய்யறாருங்க, மறுபடியும் ராஜாவாகவும் ஆசாரியனாகவும் ஏற்படுத்தப்படுகிறார்.
ம். ம். ம் ம். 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 ஆசாரியாகமும் ஏற்படுத்தப்படுகிறார். சரிங்க.
சரிங்களா?
ஆ ஆ.
எப்படி ஏற்படுத்தப்படுகிறாருன்னா நித்திய காலத்துக்காக ஏற்படுத்தப்படுகிறார்.
ஓ நித்திய காலத்துக்காக ஏற்படுத்துறாரு.
ஆமா.
சரி சரிங்க.
இதுக்கு பின்னாடி வந்து பலி செலுத்துற காரியங்கள் இல்ல.
இல்ல. ஆமா.
இது இதுக்கு பின்னாடி வந்து வேறொரு ஆசாரியன் வேண்டியதையும் இல்லைங்க.
வேண்டியதும் இல்ல.
அப்ப இயேசு கிறிஸ்துவ நித்திய காலமா இருக்கும்படிக்கு தேவன் என்ன செய்யறாருங்க, ஏற்படுத்தி இருக்கிறார்.
சரிங்க. ஏற்படுத்தியிருக்கிறார்.
ஆமா.
ஓ.
இப்படித்தான் அவர் வந்து பவுல் வந்து மெல்கிசேதே பவுல் வந்து மெல்கிசேதேக்கை பத்தி சொல்றப்ப இயேசு கிறிஸ்து எப்படி தேவனோட குமாரனா இருக்கிறாரோ, பிறப்பும் இறப்பும் அற்றவராய் இருக்கிறாரோ, அதே மாதிரிதான்.
ம். ம். சரிங்க. குமாரனா இருந்தாரோ, பிறப்பும் இறப்பும் இல்லாம இருந்தாரோ, மெல்கிசேதேக்கும் இருந்திருக்கு அப்படிங்க.
ஆமா, இந்த ஆசாரியர்களை ஏற்படுத்துகிறதுக்கு முன்னாடி மெல்கிசேதேக்கு தேவனோட குமாரனாய் இருந்து வம்ச வரலாறு இல்லாம பிறப்பும் இறப்பும் இல்லாம தேவனுக்கு ஊழியம் செஞ்சாரு.
ஆ. முன்னாடிங்க. ஆ. சரிங்க. இல்லாம பிறப்பும் இறப்பும் இல்லாம இருந்திருக்காங்க. ஊழியத்துக்கு ஊழியம் செஞ்சாரு போட்டிருக்குதுங்க.
ஆமா, இதுதான் பவுல் சொல்ல வர காரியம்.
ஆ. காரியம்ங்க. சரிங்க.
சரிங்களா?
ஆ.
இவங்க வசனங்களை போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்பு.
ஆமா. இயேசு தான் வந்திருக்கிறாரு.
ஆமா, அப்பன்னா நீங்க ஒண்ணு கவனமா தெரிஞ்சுக்கங்க, இயேசு கிறிஸ்துவ மெல்கிசேதேக் அல்ல.
ஆ கவனமா சொல்லுங்க. ஆ ஆ அல்லங்க.
ஏன்னா அவர் வந்து நீ மெல்கிசேதேக் வந்து நீ இருபது வருஷம் இருந்தாரோ, இனி முந்நூறு வருஷம் இருந்தாரோ நமக்கு தெரியாதுங்க.
சரிங்க. ஆ ஆமா. எத்தனை வருஷம் இருந்தா யாருக்குமே தெரியாதுங்க. ஆ தெரியவே தெரியாதுங்க.
சரிங்களா?
ஆ
அதுக்கு பின்னாடி அவர் போயிட்டு மறுபடியும் பரலோகத்துல ஆண்டவர் சொன்னாருன்னு சொல்லி மறுபடியும் கன்னி மரியாதை விடுற வயிற்றுல வந்து அப்புறம் உலகத்துல அழுது போ கால் வச்சுங்க, அப்புறம் சிலுவையில் அறையப்பட்டு அப்புறம் உயிரோடு எழும்பி அப்புறம் ஆசாரியன் ஆனாரான்னா கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கிடையாதுங்க.
சரிங்களா?
சரி.
அப்படி மறுபிறப்பு கொள்கைகள் எல்லாம், ஆமா, மறுபிறப்பு கொள்கைகள் எல்லாம் இங்க வந்து பைபிள்ல கிடையாதுங்க.
மரபிப்பு கொள்கையே அல்லங்க இது. சரி, கிடையாதுங்க.
சரிங்களா?
சரி சரி சரி.
ஏன்னா மெல்கிசேதேக் ஒரு ராஜாவாகவே வாழ்ந்தவர்.
வாழ்ந்தவர் தாங்க அவருங்க.
ஆமாங்க, ஆமாங்க, வாழ்ந்தவர்.
இந்த ஆபிரகாம்னு சொல்லி இருக்குதுங்க. ஆ ஆமாங்க
சரிங்களா? அந்த மக்களோடு மக்களை இருந்தவர்.
ஆமாங்க ஆமா.
அவர் இறக்கவும் இல்லை. சரிங்களா? அவர் பிறக்கவும் இல்லை.
ஆ ஆமாங்க.
சரிங்களா?
சரி சரிங்க.
அப்படி இருக்கிறப்ப இறக்காத ஒருத்தர் வந்து மறுபடியும் எப்படி இயேசு கிறிஸ்துவ அவதாரம் எடுத்து வந்தாரா?
ஆ நான் இயேசு கிறிஸ்து வந்தாரா அப்படி பேசுறாங்களா ஐயா?
ஆமா, அது தப்புங்க.
சரிங்க.
இயேசு கிறிஸ்து வந்து மெல்கிசேதேக் அல்ல.
ம் அல்ல,
மெல்கிசேதேக் ஒரு தேவனுடைய குமாரன்.
குமாரன்.
சரிங்களா?
ஆ
தேவகுமாரர்கள் வந்து யோபனுடைய நாட்களிலும் ஆதாமுடைய நாட்களிலிருந்து கடவுளுக்கு வந்து சேவை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ புத்தர் குமாரன் தான் சேவை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
சரிங்களா?
ஆ
அப்போ இப்ப மெல்கிசேதேக்குன்னா யாருன்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க?
மெல்கி தேவனுடைய குமாரன்.
தேவனுடைய, ஆமா, தேவனுடைய குமாரர்கள் ஏற்கனவே இருந்தாங்களன்னா ஆமா.
சரிங்க. இருந்தாங்களா? ஆமா இருந்தாங்க. ஆப்ப ஆதியாகமல போட்டுருக்குது.
ஆஹ்
ஆதியாகம வந்து அப்ப யோபுலையும் கூட சொல்லிக்குது.
யோபிலும் இருக்குங்க, இருந்தாங்க.
ஆ சரிங்க. இருந்தாங்க.
சரிங்களா?
சரிங்க
அப்படித்தானே அர்த்தமே ஒழிய அதை விட்டு போட்டு இயேசு கிறிஸ்து தான்
சரிங்க. ஆ ம்
மெல்கிசேதேக்கு, இயேசு கிறிஸ்து தான் இந்த சாத்ராக் மேசாக் ஆபேத் நேகோவை தீயில போட்டு போது அவரும் அவங்களோடு இருந்தாரு அப்படின்ட்டு இதெல்லாம் விவரம் தெரியாத மக்கள் பேசிட்டு இருக்கிறது.
ஆமாங்க. ஆ ஆமா ஆமா இருந்தாரு. ஆமாங்க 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 ஐயா.
சரிங்களா?
ஆ புரிஞ்சது புரிஞ்சது ஐயா.
அதனால இன்னைக்கு உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? சரி, ரொம்ப குழப்ப மாட்டீங்களா?
ரொம்ப எந்த குழப்பமும் இல்லையா.
ஆஹ் இதுதான்.
உண்மையிலேயே எனக்கு ஒரு எனக்கு ரொம்ப இதை பத்தி படிச்சு எனக்கு ரொம்ப ஒரு இதை ஒருத்தர் ஒருத்தர் அதாவது இது எப்படி தெரிஞ்சதுங்கன்னா, எனக்கு ஒருத்தர் வந்து படிச்சு சொன்னா அப்படிங்க.
ம் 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 அவங்களுக்குங்க ஆதியாகமத்துல தேவகுமாரர்கள் இருந்தாங்கங்கிற விஷயமே தெரியல.
அந்த அவர் வந்து ஆஹ் எனக்கே இப்ப தெரியாதுங்க.
யோபுடைய நாட்கள்லயும் தேவகுமாரர்கள் இருந்தாங்க, அவங்கதான் ஆசாரி ஊழியம் பண்ணுனாங்க அப்படிங்கிற விஷயமும் தெரியல.
ஆஹ் ஆஹ் ஆமா எனக்கு ஆமா
மெல்கிசேதேக் தேவகுமாரர்கள் விஷயம் தெரியல.
ஆமா எனக்கு இப்ப தெரியாதுங்க. நான் போனத குமார் ஒருத்தர் தான் பார்த்து பைபிள் படிங்க, இதை பார்த்து அர்த்தம் சொல்லுங்க.
ம்
நான் நிறைய ஊழி கேட்டால கேட்டனுங்க.
ம் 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 ம்
அவங்க எந்த அர்த்தமுமே சொல்லலீங்க. எனக்கு வந்து இது திட்டம் தெளிவாக இந்த மெல்கிசேதேக் அதை பத்தி எனக்கு விவரமா எனக்கு சொல்லிட்டீங்க.
சரி, ஆமாங்க. ம் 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 ரொம்ப நன்றிங்க.
உண்மையிலேயே ரொம்ப நன்றிங்கய்யா.
நீங்க இந்த கேள்வி கேட்டது ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்கய்யா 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 ஆமாங்க.
நிறைய பேரு தெரிஞ்சுக்கிட்டுங்க, குழப்பாம சொல்லி தரட்டுங்க.
ஆமா. குமாருக்கும் ரொம்ப குழப்பமா இருந்தாங்க.
ம்
அவருக்கும் ரொம்ப குழப்பமா இருந்து நானே அவர் எங்க எங்கெல்லாம் போன் எஸ் எஸ் எல்லாம் போன் பண்ணி கேட்டேன் அப்படிங்க.
ம் சரி.
யாருக்குமே அந்த அர்த்தம் தெரியாம இருந்துச்சா. நீங்க வந்து திட்டம் தெளிவாக ஆதியாகமம் யோபு எடுத்து நீங்க கரெக்டா நீங்க சொல்லிட்டீங்க.
ம் ம் ஆமா, ரொம்ப நன்றிங்க.
ஓகேங்கய்யா, ரொம்ப நன்றிங்கய்யா.